السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا في آية أخرى: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: سلوا الله البركة، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. وقال أيضا: دعا النبي رسول الله صلى الله عليه وسلم عند الشهر الرجب: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவுக்கட்டா முடிவுகளையும் முடிவுக்கட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசு ஆராய்ந்து நன்முடிவு கண்ட நானிலத்திற்கோர் நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முத்து முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், வலியுல்லாக்கள், அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் எந்நாளும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே புனிதமான இடத்திலே இறை இல்லத்திலே பள்ளிவாசலிலே புனிதமான செயலை இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக.
இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்திடும் பெரும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்விலே ஒரு முறையேனும் மக்கமா நகருக்கு கஅபத்துல்லாவிற்கு சென்று இறை ஆலயத்தை கஅபத்துல்லாவை வலம் வரக்கூடிய தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை, ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவினுடைய பரக்கத்தின் பொருட்டால், வெள்ளிக்கிழமையினுடைய மகிமையின் கண்ணியத்தின் மகத்துவத்தின் பொருட்டால் அல்லாஹு நம்முடைய ஹலாலான ஹாஜாத்துகள், நாட்டங்கள், தேட்டங்கள் அத்தனையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தந்து அருள்பாலிப்பானாக. நம்முடைய உடலிலே ஆரோக்கியத்தை தந்து சகல விதமான அருள் பாக்கியங்களையும் நம் வாழ்விலே அல்லாஹு தாலா தந்து வாழும் காலமெல்லாம் இறையுருளை பெற்று அல்லாஹுவிற்கு பொருத்தமான நல்லடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. அல்லாஹு ஹக்க சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே தக்வாவை பற்றி சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை அச்சமுடைய முஸ்லிம்களே, முஃமின்களே, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையிலே நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணத்தை சந்திக்க வேண்டாம். உங்கள் மரணம் நீங்கள் முஸ்லிம்களாக இறக்கக்கூடிய நிலையில், கலிமாவை சொன்ன அந்த நிலையிலே உங்களுடைய மௌத் உங்களை தழுவட்டும் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா உபதேசம் செய்கின்றான், மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்றான். பிறிதொரு இடத்திலே ஜும்மாவினுடைய விளக்கத்தை பற்றி அல்லாஹு தாலா ஜும்மாவினுடைய சூறாவிலே சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவினுடைய தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு ஜும்மாவி தொழுகைக்கு நீங்கள் வாருங்கள் என்று உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால், ஃபஸ் அவு இலா திக்ரில்லா, அந்த ஜும்மாவினுடைய தொழுகைக்கு விரைவாக வந்து கலந்து கொள்ளுங்கள் முஃமின்களே, முஸ்லிம்களே என்று அல்லாஹு தாலா ஜும்மாவினுடைய தொழுகையை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே எடுத்து கூறுகின்றான். அல்லாஹுனுடைய அச்சத்தை, அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய கடமைகளை, கட்டளைகளை நிறைவேற்றி வாழக்கூடிய நற்பாக்கியமுள்ள முஸ்லிம்களாக நம்மை அல்லாஹு தாலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. உலகத்திலே நாம் யாருக்கேனும் ஏதேனும் துவா செய்ய வேண்டும் என்று நாடினால் அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத் செய்யட்டுமாக என்று நாம் துவா செய்வோம். பாரக்கல்லாஹு ஃபீக பாரக்கல்லாஹு லக்க பாரக்க அலைக்க என்று நாம் துவா செய்யக்கூடிய வளமையை, பாரக்கல்லா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். பரக்கத் என்ற தமிழ் வார்த்தையினுடைய பொருள் அருள் வளம் என்று அர்த்தம். அருள் வளம், அருட்கொடை என்று அர்த்தம். அந்த அருட்கொடை அல்லாஹ்விடத்திலே இருந்து நமக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிலடங்கா விஷயங்களின் மூலமாக நம்மை சுற்றி ஏராளமான அருட்கொடைகள் இருக்கின்றது. பரக்கத், அல்லாஹ்வுடைய பரக்கத் என்று சொன்னால் நாம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய மூச்சு காற்றும் கூட அல்லாஹு தாலா நமக்கு பரக்கத்தாக, அபிவிருத்தியாக, அருட்கொடையாக, அருள் வளமாக தந்ததுதான். இப்படி பரக்கத்தை பற்றி பல்வேறு ஹதீசுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய நடைமுறைகளை, ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு வாழ்விலே ஒரு குடும்பம் உருவாகிறது என்று சொன்னால், கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அந்த குடும்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு நிக்காஹ் என்று நாம் சொல்கின்றோம். அந்த திருமணத்திற்கு நபிகள் நாயகம் செய்த துவாவை நாம் பார்க்கும்போது எத்தனையோ துவாக்கள் இருக்கிறது. அல்லாஹு தஆலா உங்களுக்கு குழந்தை செல்வத்தை தரட்டும், ஆரோக்கியத்தை தரட்டும் என்றெல்லாம் நாம் துவா செய்வதில்லை. உங்களுக்கு சந்தோஷத்தை தரட்டும் என்றெல்லாம் நாம் துவா செய்வதில்லை. திருமண வீடுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துவாக்கள் என்ன? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபில் கைர். பரக்கத்தை இந்த இருவருக்கும் இறைவா நீ வழங்குவாயாக, அருள் வளத்தை அருள் கொடையை இந்த இருவருக்கும் கணவன் மனைவி என்று இணையக்கூடிய இந்த திருமணத்தின் மூலமாக இணையக்கூடிய இந்த இரு மணாளன் மணாளிக்கும் நீ அருட்கொடைகளை நீ கொடுப்பாயாக என்றுதான் நாம் துவா செய்கின்றோம். நபிகள் நாயகம் திருமணத்திலே, இந்த உலகத்துல அடுத்த ஜெனரேஷன் உருவாகிறதுனா திருமணத்தின் மூலமாகத்தான். நம்முடைய பேரப்பிள்ளைகள், மகன்கள், மகள்கள் உருவாகிறார்கள் என்று சொன்னால் அடுத்தடுத்த தலைமுறை, என்னைக்கோ நாங்கள் வாழ்ந்த காலம்லாம் அப்படின்னு மூதாதையர்கள் முன்னோர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால், அடுத்த தலைமுறை உற்பத்தியாகுவதற்கு மிக முக்கியமான காரணியாக இருக்கக்கூடியது திருமணம்தான். அந்த திருமணத்தினுடைய துவாவை எப்படி கேட்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அவ்விருவருக்கும் இறைவா பரக்கத்தை கொடு என்று கேட்க சொன்னார்கள். பாரக்கல்லா, இறைவா இவர்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. ஒருவர் இன்னொருவரை பார்க்கின்றோம் என்று சொன்னால், நாம் ரோட்டிலே நடந்து செல்கின்றோம், நம்மை காட்டிலும் ஒருவர் மிக கீழான நிலையிலே இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு நாம் செய்ய வேண்டிய துவா பாரக்கல்லா, இறைவா இவருக்கு நீ பரக்கச் செய்வாயாக, அவருக்கு நீ அவருடைய செல்வத்திலே அவருக்கு தேவையான ஹலாலான ஹாஜாத்துகளிலே இறைவா நீ பரக்கச் செய்வாயாக என்றுதான் நாம் துவா செய்ய வேண்டும். ஒரு குழந்தை நம்மிடத்திலே பிறந்த நாள் வாழ்த்து வாங்குவதற்காக வருகின்றான் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு நாம் செய்ய வேண்டிய துவாக்களிலே மிக முக்கியமான துவா என்ன? பாரக்கல்லாஹு லக்க, உனக்கு இறைவன் பரக்கத் செய்வானாக என்றுதான் நம் இஸ்லாத்தினுடைய வழிமுறை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அதுதான். எதையெல்லாமோ நாம் துவா செய்வதற்கு பதிலாக பாரக்கல்லாஹு லக்க, இறைவன் உனக்கு பரக்கத் செய்வானாக, அருட்கொடைகளை தருவானாக. நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்கள் அருட்கொடை, அந்த வாகனங்கள் சரியான நிலையிலே இயங்கி செல்வது அருட்கொடை. அதிலே ஊற்றப்பட்டிருக்கக்கூடிய எரிபொருட்கள் நாம் செல்ல வேண்டிய தூரம் வரைக்கும் சென்று சேர்க்க நம்மை அழைத்து செல்கிறது, அதுவும் ஒரு பரக்கத்து தான். இப்படி பரக்கத் என்பது பல்வேறு விதங்களிலே இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய உடல் ஆரோக்கியம் பரக்கத்தான். உடல் ஆரோக்கியம் எத்தனை ஆண்டுகள் சில நபர்கள் பார்க்கிறோம், 90 வயதிலே காலார நடந்து செல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். தன் தேவைகளை அவர்களே செய்யக்கூடிய தேவைகளை அவர்களே தன்னுடைய சுய தேவைகளை செய்து கொள்ளக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அதுவும் பரக்கத்து தான். அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அது நீண்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அது அதிகமாக நமக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் பரக்கத்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் துஆ செய்திருக்கிறார்கள். இறைவா நீண்ட ஆயுளை எனக்கு தா, அல்லாஹும்ம தவ்வில், இறைவா ஹயாத்தி, என்னுடைய ஆயுளை என் வாழ்நாளை நீட்டித்து எனக்கு அருள்பாலிப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஹதீசுகளை அதிகமாக அறிவித்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்தோழர்களிலே மிக முக்கியமான நபித்தோழர், எல்லோருக்கும் தெரிந்த நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். திண்ணை தோழர்களிலே முதலாம் திண்ணை தோழராக அறியப்பட்ட சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகத்தினுடைய அந்த வீட்டு திண்ணையிலே, வீட்டுக்கு வெளியே ஒரு திண்ணை மாதிரி போட்டு கட்டை மாதிரி இருக்குதுன்னா அந்த திண்ணையிலேயே உட்கார்ந்துருப்பாங்க. எப்போதுமே ரசூல்லாவுடைய வீட்டினுடைய திண்ணையிலேயே அமர்ந்து ரசூல்லாவுடைய ஏதாவது ஹதீசுகள் இருந்தால் அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருத்துக்களை, பாடங்களை தனக்கு முடிந்த அளவு மனப்பாடம் செய்து கொண்டு அதை மக்களிடத்திலே சொல்லக்கூடிய நடைமுறையை ஏற்படுத்தியவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க சஹாபி. ஹதீசுகள் இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம், நிறைய ஹதீஸை படிக்கிறோம்னு சொன்னா இந்த ஹதீசுகளை அறிவித்த, அதிகமாக ஹதீசுகளை முஸ்லிம்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்த பெருமை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. அவங்க ரசூல்லாவுடைய வீட்டுக்கு தென்னையில் அமர்ந்திருக்கும் போது ஒரு தடவை சில பேர்ச்சம்பழங்களை கையில் எடுத்துட்டு வராங்க. கொஞ்சம் பேர்ச்சம்பழம் இருக்கு, அதை கையில எடுத்துட்டு வந்து நபிகள் நாயகத்திட்ட கொடுத்து அவங்க துவா செய்யுமாறு சொல்றாங்க. எனக்கு துவா செய்யுங்க யார சொல்லலாம், இந்த பேரித்தம்பழத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு துவா செய்யுங்க. அவங்களுக்கு வீடு கிடையாது, மனைவி கிடையாது, குழந்தைகள் கிடையாது. அப்ப அந்த மாதிரி சூழல்ல இருக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு யாராவது தனக்கு அளிக்கக்கூடியதை வைத்து சாப்பிட்டு கொண்டு தன் வாழ்நாளை கழிக்கக்கூடியவர்கள். அவங்க தனக்கு கிடைத்த பேரித்தம்பழத்தை எடுத்துக்கொண்டு வந்து ரசூல்லாட்ட கொடுத்துட்டு எனக்கு துவா செய்யுங்க யார் ரசூலல்லா அப்படின்னு சொல்றாங்க. ரசூல்லா அந்த பேரிச்சம்பழத்தை கையில வாங்கிக்கிட்டு இந்த பேரித்தம்பழத்திலே இறைவன் உனக்கு பரக்கத் செய்வானாக. ரசூலுல்லாஹ் செய்த துவா என்ன? இந்த பேரித்தம்பழத்திலே இறைவன் உனக்கு பரக்கத்தை வழங்கிடுவானாக அப்படின்னு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, இந்த பேரித்தம்பழத்தை உன்னுடைய பாக்கெட்ல, உன்னுடைய சட்டை பைகளிலே வைத்துக்கொள், வேற யார்ட்டையும் அதை வெளியே எடுக்கக்கூடாது. நீ அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரிச்சம்பழமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம், யாருக்குனாலும் கொடுக்கலாம். மொத்த பேரித்தம்பழத்தையும் அந்த பாக்கெட்ல அந்த சட்டை பைகளிலே இருந்து என்ன செஞ்சிடக்கூடாது, வெளியே எடுத்து விடக்கூடாது. அதை அப்படியே சட்டை பைக்குள்ளேயே வச்சுக்கணும். ஒவ்வொன்றாக எடுத்து நீ சாப்பிட்டுக் கொள்ளலாம். நீ வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நீ இந்த பைகளிலே இருந்து பேரித்தம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா முழுவதையுமாக அதை என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்து காலி பண்ணிடக்கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு கண்டிஷன் போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த பைகளை ரசூலுல்லாஹில் இருக்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் பரக்கத்து பெறட்டும் என்று செய்து துவா செய்து கொடுத்த அந்த பேரித்தம்பழத்தை அவர் பாதுகாப்பாக வைத்திருந்தார். எத்தனை ஆண்டுகள்? சுமார் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வைத்திருந்தார். 25 ஆண்டுகள் அவருக்கு அதிலே இருந்து பேரித்தம்பழம் ஊற்றாக வந்து கொண்டே இருந்தது. தண்ணியை தோண்டி ஊற்று பூமியில இருந்து வருதுன்னா நம்பலாம். பேரித்தம்பழம் பைகளிலே இருந்து துணிகளிலே இருந்து கிடைக்கிறது என்று சொன்னால் யாரா நம்புவார்களா? 25 ஆண்டுகள், ஒரு மரம் கூட 25 ஆண்டு உயிரோடு இருக்காது. பேரித்தம்பழம் மரம் கூட 25 ஆண்டுகள் அதிலிருந்து கனிகள் கிடைத்து கொண்டே இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ் துவா செய்து கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்து கொடுத்த அந்த பேரித்தம்பழத்தினுடைய பரக்கத் 25 ஆண்டுகள். நபிகள் நாயகம் மௌத்தாகிறாங்க. மௌத்தாகி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு 2.5 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். அப்போதும் அபூ ஹுரைரா தானும் சாப்பிடுகிறார் அந்த பேரித்தம்பழத்திலே, மக்களுக்கும் கொடுக்கிறார். பேரித்தம்பழம் தீரவில்லை. எங்கிருந்து வருது? சட்ட பைகளிலே இருந்து, அவர் வைத்திருக்கக்கூடிய துணியிலே இருந்து பேரிச்சம்பழம் வந்துகிட்டே இருக்கு. சகாபாக்களுக்கு ஆச்சரியம், இன்னும் எடுக்க எடுக்க வருத, அல்ல அல்ல குறையாம வந்துகிட்டே இருக்குத, சொல்லுவோமா இல்லையா? இப்போ இதை மாதிரி ரசூலுல்லாஹுடைய பரக்கத் உண்டாகட்டும் என்ற அந்த துவாவினுடைய பரக்கத். 2.5 ஆண்டுகள் நபிகள் நாயகம் மௌத்தாயிட்டாங்க. அந்த துவா செஞ்சுட்டு நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது துவா செஞ்சாங்க. மௌத்தாகி 2.5 வருஷம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்பவும் அந்த பேரித்தம்பரம் வந்து கொண்டே இருக்கிறது. அவங்களும் மௌத்தாயிட்டாங்க. உமர் அலி அல்லாஹ் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார்கள். அப்போதும் அபூ ஹுரைரா உயிருடன் வாழ்கிறார். ஹதீஸ் கலையை மனிதர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு படித்துக் கொடுத்த அபூ ஹுரைரா இருக்கிறார். அந்த பேரித்தம்பலம் அவருக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பேரித்தம்பலம் ரசூலுல்லாஹ் துவா செய்து கொடுத்த அந்த பேரித்தம்பலம் கனிகள் அவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. 10 ஆண்டு 12 ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு 10 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள். அப்பொழுதும் அங்கே பேரித்தம்பலம் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. சுமார் 22 25 ஆண்டுகளாக அவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அவர் வைத்திருந்த பைய உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல கலவரங்கள் ஏற்படுகிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியில, எதிரிகளுக்கு மத்தியில கலவரங்கள் ஏற்படுகிறது. அந்த கலவரத்துல அவர் அந்த பைய தொலைத்து விட்டார்.
அவர் எந்த பைகளிலே பேரித்தம்பளம் போட்டு வைத்திருந்தாரோ, நபிகள் நாயகம் பரக்கத்தை உனக்கு உண்டாகட்டும் என்று துவா செய்து கொடுத்தார்களோ, அந்த பைகளை அபூ ஹுரைரா துளைத்து விட்டார், காணாமல் ஆக்கி விட்டார். அதற்கு அப்புறம்தான் அந்த பேரித்தம்பளம் வருவது நின்றது என்று வரலாறுகளிலே சொல்லப்படுகிறது. ஹதீசுகளை எடுத்து பாருங்கள். சஹீஹுல் புகாரில, சஹீஹுல் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. பரக்கத்தை நாடி நபிகள் நாயகம் துவா செய்தார்கள், அந்த பரக்கத்து கிடைத்து கொண்டே இருந்தது. இப்போ அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட 10 ஆண்டுகள் அனஸ் ரலியல்லாஹு பணிவிடை செய்கிறாங்க. நபிகள் நாயகத்திட்ட 10 வருஷம் நபிகள் நாயகத்தினுடைய பணியாளராக இருக்கிறார், சேவகராக இருக்கிறார். அவங்களுடைய அம்மா பேர் உம்மு சுலைம். அவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, தன் மகனை அழைத்துட்டு வந்து, உங்க சேவகர், உங்களுடைய ஹாதிம், உங்களுக்கு பிரியமான புள்ள, இந்த புள்ளைக்கு ஒரு துவா செய்ய மாட்டீங்களா? யார் சொல்றாங்க? ரசூல்லா அனஸ் ரலியல்லாஹுக்கு பக்கத்துல அழைச்சிட்டு வந்துட்டு அவங்க அனஸ் ரலியல்லாஹுடைய அம்மா சொல்றாங்க, தாயார் சொல்றாங்க, இந்த புள்ளைக்கு நீங்க கொஞ்சம் துவா செஞ்சு விடுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் செய்த துவா என்ன? இறைவன் உன்னுடைய வாழ்விலே பரக்கச் செய்வானாக, உன்னுடைய செல்வத்திலே உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் இறைவன் உனக்கு பரக்கச் செய்வானாக. யா அனஸ் பாரக்கல்லாஹு லக், இறைவா அனஸிற்கு நீ பரக்கத்தை ஏற்படுத்தி கொடு என்று நபிகள் நாயகம் செய்த துவா. உலகத்திலே அதிகமான ஆயுளை பெற்றார்கள், அதிகமான செல்வத்தை பெற்றார்கள், பிள்ளை குட்டிகளை அதிகமாக பெற்றெடுத்த சகாபிகளிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். நபிகள் நாயகத்தினுடைய துவா பரக்கத். ஒருவர் ஒருவருக்கு பொருளை கொடுப்பதை காட்டிலும், ஒருவர் ஒருவருக்கு ஏதேனும் விஷயத்தை செய்வதை காட்டிலும், இறைவன் உனக்கு பரக்கச் செய்வானாக என்று வாய் நிரம்ப மனது நிரம்ப உளப்பூர்வமாக ஒருவருக்கு நாம் துவா செய்தால் அந்த துவாவினுடைய பரக்கத் அவரை நீண்ட நெடிய காலம் வாழ வைக்கும் என்பதற்கு நபிகள் நாயகத்தினுடைய துவாவிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்கிறோம். அபூ ஹுரைராக்கு செய்த துவா, அனஸ் ரலியல்லாஹுக்கு செய்த துவா. அதனால்தான் திருமணத்திலே கூட நபிகள் நாயகம் செய்த துவா பாரக்கல்லாஹு லக், இறைவன் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும். நாம் எதை கொடுக்க முடியும் ஒருவருக்கு? எத்தனை பொன்னையும் பொருளையும் காசையும் நாம் கொடுத்தாலும் அது கரைந்து விடும், அது இல்லாமல் ஆகிவிடும், அது அழிந்து விடும். ஆனால் நாம் செய்யக்கூடிய துவா யாரிடத்திலே கேட்கிறோம்? இறைவன் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும், இறைவன் உங்களுக்கு அளப்பதை அளவில்லாமல் கொடுக்கட்டும். யர்சுகு மை யஷா. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். தான் நாடியவருக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கை கணக்கில்லாமல் பி கைரி ஹிசாப்னு சொல்றான். பி கைரி ஹிசாப்னா என்ன அர்த்தம்? கணக்கு பார்க்காம கொடுக்கிறான், கணக்கு பார்க்காம கொடுக்கிறார். உழைத்த உழைப்பிற்கு இவ்வளவுதான் சம்பளம் என்று நாம் கணக்கு பார்க்கின்றார். ஆனால் அல்லாஹ் கொடுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ் பரக்கத்தை தர ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ் நாடிவிட்டால் எப்படி தருகிறான்? பி கைரி ஹிசாப், கணக்கெல்லாம் பார்க்கறது இல்ல, பாக்கெட்ல அல்லாஹ் கை விடுறான், அள்ளி கொடுக்கிறார். எத்தனை பொற்காசுகள் கிடைக்கின்றது என்று நமக்கு தெரியாது.
அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும். யாருக்குனாலும் ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரருக்கு செய்யலாம், ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கு செய்யலாம், ஒரு பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்யலாம், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு, சகோதரன் சகோதரிகளுக்கு, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு. எதை கேட்க வேண்டும்? இறைவா இவருடைய வாழ்விலே பரக்கத்தை கொடு, இவருடைய வாழ்விலே பரக்கத்தை கொடு. என் கணவன் எங்கெல்லாமோ ஓடுகிறான், எதை நாடி ஓடுகிறான்? பரக்கத்தை நாடித்தான் ஓடுகிறான். அவன் வாழ்விலே அவன் தேடி செல்லக்கூடிய இடங்களெல்லாம் பரக்கத்தை அபிவிருத்தியாக அறுவடையாக இறைவாணி கொடுத்து கொண்டே இரு. ஒரு மனைவி கணவனுக்காக செய்ய வேண்டும். ஒரு கணவன் மனைவிக்காக நம்முடைய பசியார, நம்முடைய வயிறார, நம்முடைய மனசார, நம்முடைய பசிகளை எல்லாம் போக்குவதற்கு அவள் சமைக்கின்றாளே, அவளுக்காக நாம் செய்யக்கூடிய துவா என்ன? இறைவா இவள் ஆயுளிலே பரக்கத்தை கொடு, இவளுடைய ஆரோக்கியத்திலே பரக்கத்தை கொடு, இவளுடைய வாழ்விலே பரக்கத்தை கொடு என்று துவா செய்யலாம். நபிகள் நாயகம் அதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு கணவன் தன் மனைவியை ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுப்புகிறான் என்று சொன்னால், தட்டி எழுப்புகிறான், மா நேரம் ஆயிடுச்சு, ஃபஜ்ர் நேரம் ஆயிடுச்சுமா, எழுந்துருச்சு, ஃபஜ்ரை தொழு அப்படின்னு சொன்னா இறைவன் என்ன கொடுப்பான்? அவனுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறான். யார் தன் மனைவியை ஃபஜ்ர் தொழுகைக்காக தட்டி எழுப்புகிறாரோ, விழிப்பை ஏற்படுத்துகிறாரோ, அவருக்கு, அந்த கணவனுக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்தை கொடுக்கிறான். எந்த கணவன் ஃபஜ்ர் தொழ வேண்டும் என்று ஒரு மனைவி அந்த கணவனை தட்டி எழுப்புகிறாளோ, நேராயிட்டுங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு போங்க அப்படின்னு சொல்லி கணவனை விழிப்பு ஏற்படுத்துகிறாளோ, அந்த மனைவிக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பரக்கத்தை கேட்டு பல்வேறு துவாக்கள் சூலாட்டை தேடி வரக்கூடியவங்களுக்கெல்லாம் தன்னால் இயன்றதை கொடுப்பார்கள். கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வான், போப்பா, அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வா, தேடி ஓடு அப்படின்னு நபிகள் நாயகம் செய்த துவாக்களை பல்வேறு இடங்களிலே பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே ரஜபு மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஒரு துவாவை கேட்பார்கள், கேட்டிருக்கிறார்கள். சஹீஹாகோ லைஃபான ஹதீஸோ, ஆனால் ஹதீசுகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை பாரக்கல்லாங்கிற வார்த்தை ஹதீசுகளிலே ஏராளம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வார்த்தையை ரஜபு மாதத்திலே கேட்கக்கூடியதாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான, இறைவா ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள். வாழ்விலே பரக்கத்தின்றி நம்மால் வாழ முடியாது. பரக்கத்தில்லாமல் பொன்னும் பொருளும் செல்வங்களும் கோடிகளும் எத்தனையோ நம்மிடத்திலே இருந்தாலும் சரிதான், அது நம்முடைய தேவைகளுக்கு இல்லாமல் நம்முடைய மனதை காயப்படுத்திக் கொண்டே இருந்தால் நம்மால் வாழ முடியாது. காயப்படுத்தாமல் எந்த பொன்னும் பொருளும் செல்வமும் நம்மை சந்தோஷமாக மகிழ்ச்சி நிரம்பியதாக இருப்பதை வைத்து திருப்தியாக நம்மை வாழச் செய்கின்றதோ அந்த பொருளுக்கு பெயர்தான் பரக்கத் என்பதாகும். அந்த பொருளுக்கு பெயர்தான் பரக்கத் என்பதாகும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல் கனாஅத், போதும் என்ற தனம்தான், போதும் என்ற மனம்தான் இருக்கக்கூடிய மனங்களிலேயே மிகப்பெரிய மனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எத்தனையோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கலாம், இது போதாது என்று நமக்கு நினைப்பு வந்துவிட்டால் அடுத்த கணம் பரக்கத் நம்மை விட்டு அகன்றுவிடும். அடுத்த கணம் பரக்கத் என்பது நம்மை விட்டு பறிபோகிவிடும். இருப்பதை வைத்து இன்றைக்கு நாம் சுவாசிக்கின்றோம், இன்றைக்கு நம்முடைய கண்களால் நாம் பார்க்கின்றோம், இன்றைக்கு நம்முடைய செவிகளால் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், இன்றைக்கு நம்முடைய கைகள் அசைவுகளை தந்து கொண்டிருக்கின்றது, இன்றைக்கு நம்முடைய கால்கள் நடப்பதற்கு சக்தியோடு இருக்கின்றது. இது இறைவன் கொடுத்த பரக்கத்துகளிலே, அருட்கொடைகளிலே, அருள் வளத்திலே மிகப்பெரிய அருள் வளம் அல்லவா? இது நினைத்து அல்லாஹ்விற்கு நாம் செய்வோம், அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்வோம். ஒருவர் நமக்கு பாரக்கல்லா என்று சொன்னால் நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தந்து கொண்டே இருக்கின்றார் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றியுடன் நடந்து கொண்டால் அல்லாஹ் தரக்கூடிய, தந்திருக்கக்கூடிய, இனிமேலும் தரப்போகக்கூடிய பரக்கத்துகளுக்கு, நேமத்துகளுக்கு நீங்கள் நன்றியுடன் நடந்து கொண்டால் அஸீதன்னக்கும், அல்லாஹு தஆலா உங்களுக்கு மென்மேலும் தந்து கொண்டே இருப்பான், அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்கின்றான். பரக்கத் என்பது இனிமேல் வரப்போகக்கூடியதல்ல, இருப்பதை கொண்டு நாம் மனம் திருப்தி அடைவதுதான் பரக்கத் என்பது. இருப்பதை கொண்டு அதை சந்தோஷமான வழியிலே, அது இறைவனுக்கு பிடித்தமான வழியிலே, அது இறைவன் சொல்லி இருக்கக்கூடிய பாதையிலே கொண்டு போய் நாம் அதை செலவழிக்க வேண்டும். ஒருவருக்கு அறிவை கொடுத்திருக்கிறான், ஆற்றலை கொடுத்திருக்கிறான், நாணத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அது மார்க்கமும் இஸ்லாமும் பலப்படுத்துவதற்காக அதை அவர் பயன்படுத்த வேண்டும். ஒருவருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை கொண்டு அவர் தன் சகாக்களுக்கோ, தன்னுடைய தோழர்களுக்கோ, தன் சமூகத்திற்கோ உதவி செய்து அதை தன்னுடைய அருட்கொடைகளாக, அருள் வளமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இத்தகைய பரக்கத்தை நிறைந்த வாழ்வை நமக்கு அல்லாஹு தஆலா மீண்டும் மீண்டும் தந்து அருள்பாலிக்க வேண்டும். மௌத்து வரை அல்லாஹு தஆலா சந்தோஷமான மனநிறைவான வாழ்வை நம் எல்லோருக்கும் தந்து வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக, இறை பொருத்தம் நிறைந்த உண்மை முஸ்லீம்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்வில் எல்லா நிலைகளிலும் இறை பரக்கத்தை பெற்று வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜமாத்தார்களுக்கு நிர்வாகத்தின் சார்பிலே ஒரு சிறிய அறிவிப்பு. அல் ஜாமியாத்துல் இஸ்லாமியா என்று சொல்லக்கூடிய மதரசா நம்முடைய மாங்குடி ரோட்டிலே இருக்கக்கூடிய மாங்குடி பாதையிலே புதிதாக இப்போது பள்ளிவாசல் கட்டி திறந்த ஜாமியாத்துல் இஸ்லாமியா மதரசாவின் சார்பிலே நம்முடைய ஜமாத் நிர்வாகத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஜும்மா அறிவிப்பு. 21 நாளிலே நீங்கள் குர்ஆனை ஓதி பழகலாம். குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் 21 நாட்கள் அங்கு நடைபெறக்கூடிய வகுப்பிலே நீங்கள் வந்து கலந்து கொண்டால் நீங்கள் குர்ஆனை ஓதலாம். அதை மாணவர்களுக்கு மட்டுமல்ல, முதியவர்களும் பெரியவர்களும் குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அங்கே குர்ஆனை ஓதி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குர்ஆன் வகுப்பை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனுடைய அறிமுக வகுப்பு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை, வரக்கூடிய திங்கட்கிழமை 7 மணி முதல் 9 மணி வரை உலமாக்களுக்கு மட்டும் தாஜ் மஸ்ஜித்.